அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Aslam wire bags. ஆமாங்க, அதிரடி ஆஃபர் தான் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். நார்மலாக நம்மளுக்கு வந்து ஃபார்ட்டி ருபீஸில் வந்து delux wire வந்து நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். இந்த மந்த்து, அதாவது ஜூலை மந்த்தில் வந்து நம்ம தேர்ட்டி செவன் ருபீஸுக்கு வந்து நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எத்தனை ஒயர் எடுத்தாலுமே சரி, உங்களுக்கு வந்து தேர்ட்டி செவன் ருபீஸ் மட்டும்தான். ஆல்ரெடி நம்மக்கிட்ட வந்து நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆல் ஓவர் இந்தியா வந்து நம்ம செல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சென்னை, மும்பை, அப்புறம் பெங்களூரு, கேரளா, கர்நாடகா, இந்த மாதிரி சத்தீஸ்கர், இந்த மாதிரி நிறையா இடத்துக்கு வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கும் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணி வாங்கிக்கலாம். ப்ராடக்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து குவாலிட்டியாக இருக்கும். கலர் வந்து சூப்பராக இருக்கும். எல்லா கலருமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியுறதை தவிர இன்னும் நிறைய புது புது கலர்லாம் நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. எல்லாமே குவாலிட்டி ப்ராடக்ட்டு தாங்க நம்மக்கிட்ட எல்லாமே. நம்ம ரிவ்யூ வீடியோஸும் ஆல்ரெடி கொடுத்துருக்கோம், என்ன அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க நியூ சப்ஸ்கிரைபர்ஸ்லாம். ஒரு ரோலில் இப்போ கூட போட்டுட்ருக்கப்பயே வந்து நமக்கு கொஞ்சம் இது ஒல்லியாகவும் கொஞ்சம் இது குண்டாகவும் அந்த மாதிரியான இது வந்து கம்ப்ளைண்ட் வந்து வருதுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஒயரில் வந்து அந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் கூட இது வரைக்கும் வந்ததே கிடையாதுங்க. எல்லாமே ஒரே சைஸில் வந்து தான் இருக்கும். குவாலிட்டியான ப்ராடக்ட்டு தான். இதெல்லாம் நியூ கலரு, யார்கிட்டையுமே இந்த மாதிரி ஷைனிங் கலர்லாம் இருக்காது. பாருங்கள், டீலக்ஸே எவ்வளோ வந்து ஷைனிங்காக நல்ல குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். ப்ளூலேயே நம்மக்கிட்ட வந்து நிறைய வெரைட்டிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. க்ரீனில் நிறைய கலர் இருக்குது. பேரட் க்ரீனு, டார்க் க்ரீனு, அந்த மாதிரி ஆர்மி க்ரீனு, அந்த மாதிரி நிறைய அவைலபிளாக இருக்குது.
நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.